Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் நம்ம அரங்கில இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
பயணத்திற்கு நடுவுல நமக்கும் ஒரு பேட்டி, உங்களுடைய நேரத்தை ஒதுக்குனதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா. இன்னைக்கு ஹைகோர்ட் அரசை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. விழுப்புரத்துல நடந்த இந்த கள்ளச்சாராயத்துல இறந்தவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் எதன் அடிப்படையில கொடுத்துருக்கீங்க, எங்க இருந்து எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசை பார்த்து ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அது குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.
முதல்ல உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருக்காரு இது சம்பந்தமா. அதுதான் அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு அந்த வழக்குல இருக்கிற பொருண்மையை தான் கேட்டிருக்காங்க. ஹைகோர்ட் கேட்டது வந்து அந்த அவங்க எடுத்திருக்கிற அந்த வழக்கில் இருக்கக்கூடிய செய்தி, அது அதனுடைய பொருண்மையை அந்த இது வழக்கு கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் வந்து அரசு தர இருக்கிறது. அதுல ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் கொடுத்தீங்க, எதுக்காக கொடுத்தீங்க, எப்படி கொடுத்தீங்க அப்படி என்பதெல்லாம் காலத்தையும் சூழ்நிலையையும் பொறுத்தது. இதெல்லாம் விபத்து, இதெல்லாம் எதிர்பாராதது, திடீரென்று நடக்கின்ற கொடுமை, கொடூரம். அன்றைக்கு அந்த சூழ்நிலையில எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு கொடுமைகளான அந்த செய்தியை கேட்க கேட்க யாராலையும் முடியல. குழந்தைகளை தவிக்க விட்டது, வீடுகள்ல எல்லாருமே தலைமை இல்லாம அழுது புலம்பியது, பெண்களெல்லாம் நிறைய பேர் எல்லா விதத்திலேயும் எல்லாமே இருக்க, எல்லாம் ஏழை மக்கள், மிக மிக ஏழை மக்கள். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த உதவி செய்வது கூட வறுமையின் பிடியிலே இருந்து தினசரி வேலை செய்து பிழைக்கக்கூடிய அந்த மக்களுடைய கஷ்டத்தை இறந்தவர் வந்து எதுக்கு இறந்தாருன்னு இல்ல, இறந்தவரை நம்பி இருக்கிற குடும்பத்துக்கு என்ன செய்யறது அப்படின்னு முதல்வர் ஒரு மனித நேயத்தோடு, ஒரு மிகப்பெரிய பாச உணர்வோடு கண் கலங்கி அவர் வந்து அறிவித்ததுதான் அந்த இது. அதை அந்த நேரத்துல கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகள் இருந்தது, வாய்ப்புகள் இருந்து சரி கொடுக்கலாம் அப்படின்ற முறையில முடிவு எடுத்தாரு, கொடுக்கிறார். அதுல ஒண்ணு கவனிக்கணுமா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக முதல் முதல் தேர்வு செய்யப்பட்ட காலத்துல அப்ப அவர் வந்து கோப்புகளை பார்க்கும்போது ஃபைல்ல ஒண்ணு இது பண்ணார். அரசு பணிகளிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் பணி நேரத்தில் இறந்து போனால் அவர்களுக்கு கருணை உதவி, கருணை தொகை கொடுக்கலாம் அப்படி என்று அரசு முடிவு பண்ணுதுன்னு ஒரு கருத்து எழுதினார். அது IAS அதிகாரிகள்ல இருந்து எல்லா அதிகாரிகளும் அதை பார்த்துட்டு அவங்க ஒரு கொஸ்டின் ஒண்ணு போட்டாங்க.
ஆமா ஆமா.
என்ன கேள்வி போட்டாங்க தெரியுமா?
அரசு பணிகளில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் இறந்து போனா கருணை தொகை கொடுக்கலாம்னு முதலமைச்சர் நீங்க எழுதியிருக்கீங்க. அது இது என்ன பண்றது? தற்கொலை செய்து கொண்டவர்களுக்கும் உண்டா அப்படின்னு அதிகாரிகள் கேட்டாங்க அப்ப தலைவர்கிட்ட. அப்ப தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா பதிலு? இறந்து போனவர்கள் எப்படி இறந்தார்கள் என்பது அல்ல, இது இறந்தவர்களுக்கு துணையாக இருந்தவர்களுக்கும் இறந்தவர்களால் காப்பாற்றப்படுகின்றவர்களுக்காகவும் கொடுக்கிற கருணை தொகை. அதுக்கு பேர் தான் கருணை தொகை. அதுல ஒண்ணும் இதை வந்து கேள்வியே கிடையாதுன்னாரு. இது எதுக்குன்னு கேட்டா, ஒரு முதலமைச்சராக இருப்பவர்கள் எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வேதனையோட தர்றதுதான் அந்த உதவித்தொகை, இது நிலுவை, அந்த தொகையெல்லாம். அதுக்கு வந்து ரீசன்ஸ் மற்றதுன்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கிட்டு இருக்கலாம். கீழே விழுந்த உடனே ஓடி போய் உடனே அவனை தூக்கிட்டு போறதுதான் முக்கியமே தவிர, ஏன் விழுந்தான், எப்படி விழுந்தான், இது நியாயமா, அது சரியா, அதெல்லாம் அப்புறம். முதல்ல காப்பாத்தணும். அந்த மாதிரியான சடன் அந்த உணர்வு ஏற்படுறதுதான் மனிதம். அந்த மனிதத்தில் உயர்ந்தவராக முதல்வர் இதை அறிவிச்சிருக்கிறாரு. வேற ஒண்ணும் கிடையாது. அவர் சொன்னதை எப்பொழுதும் செய்யக்கூடியவர். அந்த ஏழை எளிய மக்கள், அந்த பிள்ளைகளுடைய கல்வி வாய்ப்பு வசதிக்காக இதை செய்திருக்காரு. ஆகவே இதுல வந்து வேறு கேள்விகள் கேட்பதற்கு இதே இல்லை,
இல்ல, இப்ப
தேவையும் இல்லை.
எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க, இப்ப ஒரு விவசாயி வந்துட்டு கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறான், அவங்களுக்கு எதுவும் கொடுக்கறது இல்ல. விபத்துல இறந்து போறவங்களுக்கு எல்லாம் வெறும் 3 லட்சம் ரூபாய் தான் கொடுக்குறாங்க, ஏன் இந்த வேறுபாடு அப்படின்லாம் கேக்குறாங்க எதிர்கட்சிக்காரங்க.
எதை வேணாலும் எப்ப வேணா கேட்கலாமா? இப்போ வந்து விபத்தில் இறந்து போறாங்கன்னு வச்சுங்க, எம்சிஓபின்னு ஒண்ணு இருக்கு, புரியுதுங்களா? விபத்தில் இருந்தால் கிளைம் பண்ணலாம், இன்சூரன்ஸ் இருக்கு, அது நீதிமன்றத்தின் மூலமாக அந்த குடும்பத்திற்கு உரிய தொகைகள் வந்து சேரும். ஒண்ணு ஒன்றத்துக்கு ஒரு ஒரு வழிகள் இருக்கு. ஆனா இது சடன், இது விபத்துன்றதை விட திடீரென்று ஏற்பட்ட அசம்பாவிதம். இந்த இதுல வந்து ஒரு அரசு வந்து செய்வது என்பதை எல்லாத்தையும் கேள்வி கேட்டு இப்ப எதுவுமே செய்யாதீங்கன்னு சொல்ல போறீங்களா? இப்படி ஒண்ணும் கிடையாது. ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லுவீங்க. செய்திருக்கிறது அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அதிகமா செஞ்சிருக்காங்க, ஏன் இவங்களுக்கு மட்டும் இவ்வளவு கொடுக்குறீங்க?
ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. செய்திருக்கிறது ஏன் இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ, ஏன் அவங்களுக்கு மட்டும் இவ்வளோன்னுவாங்க. முதல்வர் அவர்கள் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலைகளில் எதை செய்ய வேண்டும் என்று தெரியும். அதற்கு ஏற்றாற் போல செய்வார்கள், நடவடிக்கைகள் எடுப்பார்கள். அதை பற்றி யாருமே ஐயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய கண்ணீரையும் அவருடைய கரங்கள் துடைக்கும்.
சரிங்கண்ணா. இன்று கூட வந்து இந்த திருவெண்ணெய்நல்லூர்ல விழுப்புரம் மாவட்டத்துல இன்று கூட ஒருத்தர் வந்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாருன்ட்டு இந்த எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி palanisamy அவர்கள் வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல வந்து போதைப் பொருள் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இறப்புகள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசை வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு, சரியில்லை அரசுன்னு குறை சொல்லிட்டு இருக்காரு. அது குறித்து சொல்லுங்க.
அது குறித்து என்னன்னா, எப்ப யார் சாவான்னு உட்கார்ந்துருக்க கூடாது.
எவனாவது செத்துருவானா, இன்னும் 10 பேர் சாவட்டும், இன்னும் 50 பேர் சாவட்டும். அந்த சாவு சாவு வர வரதான் இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரும், முதலமைச்சருக்கு கெட்ட பேர் வரும். ஏன் இன்னும் சாவலியா யாரும் அப்படின்னு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உக்காந்துட்டு இருக்கிற ஒரு ஆளாக இந்த எடப்பாடியை நம்ம பாக்குறோம். ஏன்னா தன்னுடைய அரசாங்கத்தில வந்து தான் முதலமைச்சரா இருக்கும்போது திரும்பி கூட பார்த்ததில்லை. இப்படி ஏராளமான சாவுகள், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன், விஷச்சாராயம் குடிச்சு செத்தவன், துப்பாக்கி சூட்டுல செத்தவன், எதாக இருந்தாலும் திரும்பி பார்க்காத இந்த எடுபிடி எடப்பாடி இப்ப கேள்வி மேல கேள்வி கேட்கிறார். 8 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய இந்த இதுல தமிழர்களுடைய வாழ்விடத்துல பல்வேறு சூழ்நிலைகள் பல அசம்பாவிதங்கள் தான். ஒண்ணு ஏன் அப்படி நடந்தது, ஏன் சைக்கிள்ல போகும்போது இவர் ஏன் கீழே விழுந்தாரு, ஏன் அவர் வந்து அந்த பக்கம் கதவை திறந்தாரு, இதுக்கெல்லாம் இவர் தான் காரணம் அவர் தான் காரணம்னு எதை வேணாலும் பேசலாம். ஆனால் நடைமுறையில் உண்மையாக ஒரு நிர்வாக திறன் மிக்கவர் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி நம்முடைய முதலமைச்சர் இருக்கார். இப்போ இந்த சாராயம் நாங்க உடனே அதை பத்தி விசாரிச்சா அது என்ன தெரியுமில்ல, சட்ட அமைச்சர் அண்ணன் ரகுபதி கூட சொல்லியிருக்காரு, அவர் இறந்து போனவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்.
ஆமா,
புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதன் காரணமாகத்தான் அவருக்கு மது பழக்கமும் இருக்கு. அந்த மது பழக்கத்தின் காரணமாக அதிகபட்சமாக மது அருந்தியதன் காரணமாக இறந்துட்டாருன்னு தெளிவாக அவருடைய சோதனையில தெரியுது.
அதுவும் ரெண்டு நாளா சாப்பிடாதவே இருந்திருக்காரு இறந்தவரு.
அதான் அது வந்து
சாப்பிடாதவே இருந்து வெறும் வயிற்றுல மருந்து குடிச்சிருக்காரு.
குடிச்சு கேன்சர் இருந்தது.
இத வந்து புதுவையில போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க, புதுச்சேரியில போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாக்கெட் சாராயம்.
அப்புறம் அதான் அதான் அதெல்லாம் வந்துடுச்சுமா, செய்தியெல்லாம் போட்டு எல்லாமே அழகா கொடுத்துட்டாங்க. எதுக்காக சொல்றோம்னா, எங்க எது விழுந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு அரசாங்கத்தை குறை சொல்லணும், முதல்வர் மேல குற்றச்சாட்டை சொல்லணும். இதுக்காக அலையிறது ஒரு கூட்டம். என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த கூட்டம், இந்த எடப்பாடி ஏற்கனவே பொள்ளாச்சி பாலியல் தொழில்களை செய்தவர்களை ஆதரித்தவர்கள். இந்த எடப்பாடியினுடைய கூட்டத்தின் அமைச்சராக இருந்தவர்கள் தான் பெரிய பெரிய குடோன்ல போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்தார்கள் மூட்டை மூட்டையா.
ஆமா
அவர்களையும் பிடிச்சாங்க. இவங்களுக்கு போதைப் பொருட்களை சப்ளை பண்றவரே இவங்களுடைய ரகசிய கூட்டாளியான பாரதிய ஜனதா. இவங்களுடைய அந்த முந்திரா துறைமுகத்திலிருந்து, அதானியினுடைய முந்திரா துறைமுகத்திலிருந்து இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கிலும் போதைப் பொருட்களை டன் டன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இவனுங்க தான். இந்த கூட்டத்தின் ஆட்டம் என்னன்னு கேட்டா, தமிழ்நாடு நல்லா இருக்கு, நல்லா இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுல பிள்ளைங்க படிக்குது, படிக்கக்கூடாது. தமிழ்நாட்டு பிள்ளைங்க படிச்சுட்டு எல்லா வேலைக்கும் போகுது, போகக்கூடாது. தமிழ்நாட்டுல அமைதியா இருக்கு, இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை நாசமாக்கி விட வேண்டும் அப்படின்ற முடிவை இவனுங்க தான் எடுக்கிறதாக நமக்கு ஒரு தகவல். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நபர்களால் எங்க எழுது எங்க இது நடக்குதுன்னு இதே வேலை. இவர்கள் போதைப் பொருட்களை இப்ப பிஜேபியில பதவியில இருக்கிற நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லா கிரிமினல்ஸ்.
எது ரவுடிகள் லிஸ்ட்ல இருக்கிறவங்க, கேடிகள் லிஸ்ட்ல இருக்கிறவங்க, மிகப்பெரிய அளவிற்கு போதைப் பொருட்கள் வழக்குல மாட்டியவங்க, தண்டனை அனுபவித்தவர்கள், இந்த லிஸ்ட்ல இருக்கிற அத்தனை பேரும் பிஜேபியில இன்னைக்கு பதவியில இருக்கிறாங்க.
ஆமா.
நீங்க அதை மறந்துடக்கூடாது. அப்போ பதவியில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு ஒரு அரசாங்கம், ஒரு ஒன்றிய அரசாங்கம், அதனுடைய பவர், அவங்க தமிழ்நாட்டின் உள்ள நுழையிறாங்க. அப்படி வரவங்களுக்கு துணையாக இருக்கிறது யாரு? இந்த நபர்கள். ஆக தமிழ்நாட்டின் அமைதியை கெடுக்கிறதுக்கும் காரணம் இந்த எடப்பாடி அண்ட் பிஜேபி குரூப்ஸ், இந்த கூட்டம் தான். அதே மாதிரி தமிழ்நாடு நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டு தான் தமிழ்நாட்டு பிள்ளைகள் நன்றாக படிச்சு எல்லாரும் உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டானுங்கன்னா டாக்டர்கள் படிப்பை நாசமாக்க தான் நீட்டை கொண்டாந்து விட்டு குழப்புறானுங்க. தமிழ்நாட்டை தான் அவனுங்களுடைய பார்வையே. நம்முடைய கல்லூரிகளில் வடநாட்டு மாணவர்களை சேர்க்கணும், நம்ம மாணவர்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. இதெல்லாம் அதில் உள்ள இருக்க ரகசியங்கள். இவர்கள் கொள்ளையடிப்பது மட்டுமல்ல, தமிழ்நாடு தமிழர்களை நாசமாக்கி விட வேண்டும், அழித்து விட வேண்டும். அந்த கூட்டத்துல போய் துணையா எடப்பாடி இருப்பது நல்லது கிடையாது.
சரிங்க,
அவ்வளவுதான் நம்ம சொல்லுவோம். இந்த செய்திகளில் நமக்கு நம்முடைய முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு அவருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
நல்லதுங்கண்ணா. இப்ப இந்த நிகழ்வு நடந்தது, இன்னைக்கு நடந்த திருவெண்ணை நல்லூர்ல நடந்ததா இருந்தாலும் சரி, ஏற்கனவே நடந்த கள்ளச்சாராய விபத்தா இருந்தாலும் சரி, இப்ப நடக்கக்கூடிய விக்கிரவாண்டி தேர்தலுக்கு மிக அருகாமையில தான் நடந்திருக்கு. போய் இந்த இடைத்தேர்தல்ல இந்த சம்பவங்களால ஏதாவது பாதிப்பு ஏதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குமா?
இப்ப நான் விக்கிரவாண்டியில் தான் இருக்கேன். விக்கிரவாண்டி தொகுதியில தான் பிரச்சாரத்தில் இருக்கோம்.
சரி சரி.
நாங்க தொடர்ந்து பிரச்சாரம் பண்றோம். அங்கு மக்கள் நம்முடைய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை வரவேற்பது, அதிலும் குறிப்பாக அரசியலுக்கு அப்பாற்பட்டு இன்னும் கேட்டீங்கன்னா வேறு கட்சியினுடைய குடும்பத்தை வசிக்க இருக்கக்கூடிய மகளிர் கூட, அந்த மகளிர் கூட முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறது எங்க முன்னாலேயே சொல்றாங்க. இந்த பஸ்ஸுக்கு அவங்க போறதும், ஏன்னா அவங்க வாழ்வுக்கு பயன்படுது. பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டமும், அதே மாதிரி கலைஞர் உரிமை தொகையும், பிள்ளைகள் உயர்கல்வி படிப்புக்கு போறதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதும், மாணவனுக்கும் இப்ப சேர்த்து கொடுக்கிறார். இதெல்லாம் அனைவரும் உட்கார்ந்து காரணம் என்ன தெரியுமா? வெறும் அரசியல் தலைவனாக மட்டும் நம்முடைய தலைவர் தளபதி இல்ல, ஒரு ஒரு குடும்ப தலைவனாகவும் குடும்ப சகோதரனாகவும் உள்ள போயிட்டார். வீட்டு உள்ள சின்ன குடிசையாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, 10 பேர் உட்கார்ந்து பேசினா நம்ம முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர்னு அவரை பெருமையாக பேசக்கூடிய அளவுக்கு குடும்ப சூழ்நிலை வந்துடுச்சு.
ம்.
ஆகவே குடும்பத்தில் ஒருவராக இருக்கிற அவரை ஆதரிப்போம் என்று எங்க முன்னாலேயே சொல்றாங்க. அதனால மாபெரும் வெற்றியை அந்த தேர்தலில் நாம பெற போறோம். இதெல்லாம் வந்து இந்த நபர்கள் நான் முன்னே சொன்ன மாதிரி சூழ்ச்சி பண்ணி சூதுக்காரர்கள் செய்யற வேலைகள், இது எதுவும் அங்க எடுபடாது.
இந்த பிரச்சனை எதுவும் அங்க எடுபடாதுன்றீங்க, மக்கள் கண்டுக்க மாட்டாங்க.
ஆமா. ஆமா. இல்ல கண்டுக்க மாட்டாங்கல்ல. இவனுங்க ஆட்சி காலத்திலும், எவனுடைய ஆட்சி காலத்திலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். தப்பு செய்யக்கூடாது. இப்ப திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது அப்படின்றது தான். ஆனாலும் கூட திருடன் இருக்கிறான், கொள்ளையடிக்கிறவன் இருக்கான். அப்படின்னும்போது அவனை பிடித்து திருத்த வேண்டும், இல்லையென்றால் தண்டனை கொடுத்து மாற்ற வேண்டும்ன்றதுக்கு தான் அரசாங்கம், சட்டம் ஒழுங்கு, காவல்துறை.
ஆமா,
ஆக இதெல்லாம் இருக்கதாம்மா செய்யும். அதே நேரத்தில் சரியான அரசாங்கமாக இருக்கும்போது, முறையாக எல்லாத்தையும் ஒரு சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த நடவடிக்கை எடுத்து நல்லா இருக்கும்போது, அதை எடுக்க விடக்கூடாது, அதை கெடுக்கணும்னு இப்படிப்பட்ட நபர்களால் தான் இப்படிப்பட்ட சாவுகளே நடக்குது.
நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சிங்கண்ணா. நம்ம கூட வந்து உங்க இடைத்தேர்தல் பணிகளுக்கு மத்தியில நம்ம கூட உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கண்ணா, வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நன்றிம்மா.